அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சம்பந்தமான இன்னொரு காணொலியாக இந்த காணொலி அமைகிறது. இந்த காணொலியை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த கருத்துரை வழங்கியிருக்கின்றார். உத்தியோகபூர்வமாக வந்திருக்கிறது. இந்த விடயம் சம்பந்தமாக சற்று ஆழமாக விவாதிக்க வேண்டும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அதாவது மாண்புமிகு ஜனாதிபதி அனுரா குமார Thisanayake அவர்களை வடக்கு கிழக்கு மக்கள் தேர்வு செய்யவில்லை என்பதுதான் நிகழ்கால யதார்த்த உண்மை. நான் கூட மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்குத்தான் எனது வாக்கினை ஜனாதிபதி தேர்தலின் போது அளித்தேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். அவர் என்ன கூற வரப்போகின்றார்? ஏன் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஜனாதிபதிக்கு வாக்கினை அளித்திருக்கின்றார்? வாக்கினை அளித்த மக்களுக்கு அர்ச்சுனா அனுரா குமார Thisanayake அதற்கான பதில் உபகாரங்களை சரியான முறையில் செய்தாரா? அவர் அளித்த அவர் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டனவா என்பது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியாக நாங்கள் சென்று பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால் எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகபூர்வ அழைப்பு வந்திருக்கின்றது. இந்த விடயம் சம்பந்தமாக சற்று ஆழமாக விவாதிக்க வேண்டும். மாண்புமிகு ஜனாதிபதி அனுரா குமார Thisanayake அவர்களை வடக்கு கிழக்கு மக்கள் தேர்வு செய்யவில்லை என்பதுதான் நிகழ்கால யதார்த்த உண்மை. நான் கூட மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்குத்தான் எனது வாக்கினை அளித்திருக்கின்றேன். ஆனால் காலத்தின் ஓட்டத்தில் ஒரு முட்டை கோதுமை கடையில் விற்கிறோமோ என்ற எண்ணத்திற்கு கோழி கொண்டு வந்திருக்கிறது. கோழியை கூவுவதால் எந்த பயனும் இல்லை. யாழ்ப்பாணத்திலேயே வேலை இல்லை. வேலையில்லா பட்டதாரிகள் ஏராளம் இருக்கின்றார்கள். மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் தினம் தினம் யாழ்ப்பாண தே பிரதேசங்களில் உள்ள வீதிகளில் நின்று போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மிக மோசமான வறுமையில் அவர்களுடைய வாழ்க்கை அமைந்து கொண்டிருக்கின்றது. கணவனாகவும் மனைவியாகவும் குழந்தைகள் உள்ள கணவன்களாகவும் பெற்றோர்களினுடைய பிள்ளைகளாகவும் அவர்கள் மிக மோசமான வேலை வாய்ப்புகள் எதுவுமின்றி தனியே பட்டப்படிப்பை படித்துவிட்டு அந்த பட்டச் சான்றிதழுடன் அவர்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. இதைவிட நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள் அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய அரச அமைப்பினாலே அரச நிறுவனத்தினாலே அவர்கள் ஏமாற்றப்பட்டு வேலை வாங்கப்படுகின்றார்கள். எனவே அவர்கள் துன்புறுத்தப்படுகின்றார்கள். பொதுமக்கள் முக்கியமாக காணாமலாக்கப்பட்ட உறவுகள் என்று பல காலமாக நீண்ட வருடங்களாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். போராட்டங்களை நடத்தியவர்களை வயது முதிர்ந்து செத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதி அவர்களுக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்ற மக்கள் வகை தொகை இல்லாமல் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
ஆங்கிலத்தில் ஸ்கேர்க்ரோ என்பார்கள், அதாவது கத்தரி தோட்டத்து விரலி. ஒரு கத்தரி தோட்டத்து விரலிக்கு வாக்கு போட்ட தமிழ் மக்கள் முட்டாள்கள் என்பதா அல்லது கண்மூடிய நம்பிக்கை கழுத்தறுத்திருக்கிறது என்பது உண்மையா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி எந்த ஜனாதிபதியும் இதுவரை பங்கு கொள்ளாத D C C மீட்டிங்கில் ஜனாதிபதி அவர்கள் என்னை எதிர்பார்ப்பார் என்பது எனக்கு தெரியும். அதாவது வரலாற்றில் இலங்கையில் மாவட்ட ரீதியாக நடைபெறுகின்ற D C C மீட்டிங்கில் ஜனாதிபதிமார் பங்கு கொள்வதில்லை. அந்த மாவட்டத்துக்கென அமைக்கப்பட்ட அமைச்சர்கள் அல்லது அரச ஆதரவு அரச ஆதரவு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துத்தான் அந்த D C C மீட்டிங்கு நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் தற்போது இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் முதலாக ஜனாதிபதி ஒருவர் யாழ்மா ஒரு மாவட்ட மீட்டிங்கில் கலந்து கொள்கின்றார் என்று சொன்னால் இதுவே முதல் தடவை என்பது இங்கே பார்க்கப்படுகின்ற ஒரு வித்தியாசமான பண்பாக காணப்படுகின்றது. ஆனால் நான் அங்கு சமூகம் அளிக்கின்ற நிலையில் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூற வருகின்ற கருத்து என்னென்று பார்ப்போமானால், ஆனால் நான் பொதுமக்களோடு நிற்பதற்கு தீர்மானித்திருக்கின்றேன். வெறும் கல்லுகளை பிடிப்பதால் அரசியல் செய்துவிட முடியாது. அரசியல் என்பது மக்கள் தேவைகளை உணர்ந்து கொண்டு எத்தனை எங்களை நாமே மக்களுக்காக அர்ப்பணிப்பதுதான் உண்மையான அரசியல். பொதுமக்களோடு பொதுமக்களாய் நிற்பதற்கு தீர்மானித்திருக்கின்றேன். கேட்கப்படும் கேள்விகளுக்கு காலம் தன் பதிலை சொல்லி சொல்லி கிடக்கும். இவ்வாறு அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர், மாவட்ட அரசாங்க அதிபர், செயலாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு, யாழ்ப்பாண மாவட்டம் பிரதீபன், அரசாங்க அதிபர், மாவட்ட செயலாளர் பதிவு, யாழ்ப்பாணம் மாவட்டம் என்று சொல்லி கையொப்பமிடப்பட்ட ஒரு அழைப்பிதழ் அர்ச்சுனா ராமநாதனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணம், கௌரவ ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், மேற்படி மே மேற்பார்த்து திரு இன்பராஜ், தபால் அதிபர் தபால் அதிபர் தபால் நிலையம் கொக்குவில் என்ற முகவரிக்கு அர்ச்சுனா ராமநாதனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தின் மொழி விவரங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அன்புடையீர், யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மேற்படி விடயம் தொடர்பாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது எதிர்வரும் முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை முற்பகல் பத்து மணிக்கு யாழ்ப்பாண மாவட்ட செயலகர் கேட்போர் கூடத்தில் நடைபெற உள்ளது. இக்கூட்டத்தில் மாவட்டத்தில் அபிவிருத்தி மாவட்டத்தின் அபிவிருத்தி மற்றும் ஏனைய விடயங்கள் கலந்துரையாடப்பட உள்ளதால் தங்கள் தாங்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்திக்கான தங்களின் ஆலோசனைகளை ஆலோசனைகளை வழங்குமாறு தயவுடன் கேட்டு நிற்கின்றேன். நன்றி. அன்புடன் தங்கள் சேவையிலுள்ள மா பிரதீபன் என்று சொல்லி கையொப்பம் அங்கிடப்பட்டிருக்கின்றது.